ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், இந்த இடத்துல ரொம்ப Special Episodes கம்மிங் வீக்கில் வரப்போகுது. முதல் முறையாக வந்து அஹ், அஞ்சு டு ஆறரை அப்படின்ட்டு அஹ், நம்மளுடைய ஐயனார் துணை வராங்க. ஸோ ஃபஸ்ட்டாக அவங்க லான்ச் ஆகுறாங்க. அதே மாதிரி எவ்ரி வீக் ஒவ்வொரு சீரியலும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த டைமில் வந்து இந்த வெப் சீரிஸ் ஹாட் ஸ்டாரில் ஒளிபரப்பானாங்க இல்லையா, அந்த உப்பு புளிக்காரம் இந்த மாதிரிலாம் போஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் முன்னாடி. ஸோ இந்த அஞ்சு டு ஆறரை ஒவ்வொரு சீரியலாக வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஐயனார் துணை வராங்க. ஒவ்வொரு வீக்கும் ப்ரைம் டைமில் இருக்க சீரியல்ஸ் வருவாங்க. சில டைம்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ட்ராக்கு, சில சமயம் வந்து அந்த ஒன்றரை மணி நேரத்தை ஒரு சிலர் வந்து கொஞ்சம் ட சிம்பிளாக முடிச்சிருவாங்க. ஒரு சிலர் வந்து இது கதை அதுக்கும் கதைக்கும் டச் இல்லாத மாதிரி பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து முக்கியமான ட்ராக்கையும் கொண்டு வருவாங்க. ஸோ நம்ப முடியாது, ஒரு மெயினான ட்ராக்கும் இருக்கும். ஸோ ஒன்றரை மணி நேரம் எபிசோடு, அதுவும் சண்டே அப்படிங்கிறனால நிச்சயமாக ஒரு ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்குது. ஹோப் மகாநதி வரும், பாண்டியன் ஸ்டோர்ஸ் வரும், அஹ் சிறகடிக்க ஆசை வரும். ஸோ எல்லா சீரியலுமே ஒன்றரை மணி நேரம். ஸோ ஒரு ஸ்பெஷல் எபிசோட்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறதான். ஸோ வர ஞாயிற்றுக்கிழமை ஐயனார் துணை அஞ்சுலேருந்து ஆறு முப்பது வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ஒளிபரப்பு செய்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக பேக் டு பேக் ஒவ்வொரு சீரியலும் வரும் அப்படிங்கிறது தான். ஸோ பார்ப்போம், இந்த அஹ், இடம் வந்து ஒரு டிஆர்பிக்கு ஒரு முக்கியமான இடமா சேனல் நினைப்பாங்க. நல்லா போயிட்டு இருந்துச்சுன்னா அதை கண்டினியூ பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் பிக் பாஸ் முடிஞ்சதுன்னா இந்த ஆஃப்டர்நூன்ல எல்லாம் கூட பண்ணியிருந்தாங்க போன தடவை இல்லையா, இந்த மூன்று மணிக்கு அது மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது மாதிரி இப்போயும் மறுபடியும் ஒரு முயற்சி அஞ்சு டு ஆறு முப்பது அப்படின்ட்டு. ஸோ பார்ப்போம் எந்த வாரம் இனிமேல் எந்த சீரியல் வருது. இது ஒரு ஆர்வமான ஒரு விஷயம் இல்லையா. ஸோ இதில் முக்கியமான ட்ராக்கும் கொண்டு வருவாங்க. பெரிய எதிர்பார்ப்புகளோட உங்களை போல நானும் காத்துட்ருக்கேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.